அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்துல சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. மலையோட ஒரு புறத்துல காசி விஸ்வநாதர் ஆலயமும் இன்னொரு புறத்துல சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் அமைஞ்சிருக்கு. அதே மலை உச்சியில தான் தீபத்தூணும் அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில் மற்றும் தர்கா தொடர்பான இந்த விவகாரம் அப்படிங்கிறது சர்ச்சையா மாறுவது இது ஒண்ணும் முதல் முறை கிடையாது. உண்மையிலேயே அந்த மலை யாருக்கு சொந்தம், வரலாறு என்ன சொல்லுது, தீபத்தூண் அப்படிங்கிறது எங்க இருக்கு, அதுல ஏன் இவ்வளவு நாட்களா தீபம் ஏற்றப்படல, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். திருப்பரங்குன்ற மலை தமிழகத்தோட மிக பழமையான வரலாற்று சின்னங்கள்ல ஒன்றாயிருக்கு. இந்த மலையோட உச்சியில குதிரை சுனை திட்டு அப்படிங்கிற பகுதியில ஒரு பெரிய விளக்கு தூண் வந்து இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்கு. பல ஆண்டுகளாகவே அந்த விளக்கு தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுக்கிட்டு இருந்தது. இரண்டாம் உலக போர் நடைபெற்ற போது அப்போது இருந்த ஆங்கிலேய அரசு அந்த மலை உச்சியில தீபம் ஏற்றுவதை வந்து தடை பண்ணிட்டாங்க. உச்சி பிள்ளையார் கோவில்ல மட்டும்தான் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா பல ஆண்டுகளாகவே அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த தீப தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு வந்து அனுமதி வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட பக்கத்துல தர்கா இருக்கிறதுனால அனுமதி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 2005ஆம் ஆண்டு கூட இதே மாதிரிதான் அனுமதி கேட்டு கடிதம் தரப்பட்டிருக்கு. அப்போது முஸ்லிம் பெருமக்கள் அதற்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் அந்த வரலாற்று பழமை வாய்ந்த அந்த தீப தூண்ல வந்து தீபத்தை ஏற்ற விடாம தடுக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2005ஆம் ஆண்டு கடிதத்தை பலரும் பகிர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. 1862ஆம் ஆண்டு வரைக்குமே அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்க தீபம் வந்து ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்படல. காரணம், அப்போது இருந்த பிரிட்டிஷ் அரசு பாதுகாப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எல்லாம் காரணம் காட்டி ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளை அப்போது இருந்த அரசு வந்து விதிச்சாங்க. அதனாலதான் தீபம் ஏற்றக்கூடிய அந்த நடைமுறை அப்படியே நின்னு போயிடுச்சு. மலையில அதிக மக்கள் வந்து கூட்டமா போறது வந்து நிர்வாக சிக்கல்களை கண்டிப்பா உருவாக்கும் அப்படின்னு அவங்க நம்பியிருக்காங்க. அது போக அந்த பழமையான தீபத்தூண் அப்படிங்கிறது புதுசா வந்த தர்காவுக்கு பக்கத்துல வேற இருக்கிறதுனால இரண்டு சமூக மக்களிடையே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுமோ அப்படிங்கிறதுனால கூட கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து அங்க விதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதன் காரணமா தான் அதிகாரப்பூர்வ அனுமதி இல்லாம எந்த மத சடங்குகளையும் வந்து அங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அப்போது வெளியிட்டு இருந்திருக்காங்க. இதன் காரணமா தான் அந்த விளக்கு ஏற்றக்கூடிய அந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது அப்படியே நின்னு போயிடுச்சு. அது போக அந்த பிரிட்டிஷ் கால கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது பல காலமா இது வரைக்குமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. தீபத்தூண் பாத்தீங்கன்னா மதுரை தேவஸ்தானத்துக்கான கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இடத்துலதான் இருக்கு.
அது தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலதான் தொடர்ந்து தீபம் ஏற்றுவதற்கு அங்கு அனுமதி மறுக்கப்படுது. இதற்கு பலரும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க, சிலர் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. சிக்கந்தர் தர்காவில இருந்து 15 மீட்டருக்கு அப்பால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1996ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. தீபத்தூண் அப்படிங்கிறது 60 மீட்டர் தொலைவுல இருக்கு தர்காவில இருந்து. இருந்தாலும் கூட அந்த தீபத்தூண்ல வந்து இதுவரைக்கும் தீபம் ஏற்ற அனுமதிக்கப்படல. 1996ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில தீபத்தை ஏற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்கா நிர்வாகமே சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் கூட அந்த தீர்ப்பு இது வரைக்குமே தமிழகத்துல திருப்பரங்குன்றத்துல அமல்படுத்தப்படல.
இதற்கிடையில் சிலர் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூணே கிடையாது, அது நில அளவைக்கல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது பார்ப்பதற்கு நில அளவைக்கல் மாதிரியே இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். நேற்று தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் கூட இதே கருத்தை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் முன்வைத்திருந்தார். அதற்கு SG Surya என்ன பதில் கொடுத்திருந்தார் என்றால், மலை உச்சியில் கொண்டு போய் யாரேனும் நில அளவை கல்லை நடுவார்களா? அந்த தூணை அருகில் போய் பார்த்தால் தெரியும். 3 லிட்டர் வரை நெய் ஊற்றுவதற்கான குழியோடுதான் அதை வடிவமைத்திருக்கிறார்கள். நாயக்கர் கால தூணின் வேலைப்பாடுகளோடு காணப்படுகிறது. இந்த மாதிரி வேலைப்பாடுகளோடு மலை உச்சியில் எந்த எல்லைக்கல் இருக்கும்? திருப்பரங்குன்றம் மலையே சிவனுடைய சொரூபமாக கருதப்படுவதால் அதன் உச்சியில் இந்த தீபத்தூண் இருக்கிறது என்ற சாசனம் கூட உண்டு. தீபத்தூணுக்கும் நில அளவை கல்லுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என கூறியிருக்கிறார் SG Surya.
உண்மையிலேயே அந்த திருப்பரங்குன்றம் மலை பற்றிய வரலாறு என்ன, அங்கு எப்படி தர்கா வந்தது அப்படிங்கறத பற்றியும் பார்க்கலாம். முருகனுடைய முதல் படை வீடு இந்த திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவே அங்கு ஹிந்து வழிபாட்டு முறைதான் பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. அதுவும் சைவ வழிபாட்டு முறைதான். அந்த மலையை இந்து மக்கள் புனித தலமாகவே கருதுறாங்க. அந்த புனித தலத்துல சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது வெளிநாட்டில இருந்து இந்தியா மீது முஸ்லிம் மன்னர்கள் படையெடுத்து வந்ததுக்கு அப்புறமா வந்ததுதான் அந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது. முருகன் மலை அப்படின்னு எதனால அந்த திருப்பரங்குன்ற மலையை சொல்றாங்கன்னா, அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு அப்படின்னாவே திருப்பரங்குன்றம் தான். அங்க அமைந்திருக்கிறது ஒரு குடவரை கோயில். அந்த கோயிலோட பெருமையை பற்றி சங்ககால நூல்களான பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, அகநானூறு, கலித்தொகை, அது போக மதுரை காஞ்சி அந்த மாதிரியான இலக்கியங்கள்ல பாடப்பெற்றிருக்கு. அந்த இலக்கியங்கள்ல திருப்பரங்குன்றம் பற்றிய தகவல்கள் இருக்கு. இதன் மூலமாகவே அந்த மலை எந்த அளவுக்கு பழமையானது அப்படிங்கிறது தெரியுது. அது போக சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்களாலும் அந்த கோவில் பாடப்பெற்றிருக்கு. முற்கால பாண்டிய மன்னர்கள் காலத்துலதான் அது குடவரை கோவிலா தோற்றம் பெற்றது. அதுக்கப்புறமா பிற்கால பாண்டிய மன்னர்கள் காலத்துல அது பொலிவு பெற்று நாயக்கர் மன்னர் காலத்துல அழகிய மண்டபங்களை கொண்டு கோபுரத்தோடு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு தருணத்தை வந்து அப்போதுதான் திருப்பரங்குன்றம் பெறுது. இந்த திருப்பரங்குன்றத்தோட தென்புறத்துல குடவரை கோவிலுக்கு பக்கத்துல சமணர்களுடைய கற்படுக்கை வந்து அமைஞ்சிருக்கு. சமணர்கள் கற்படுக்கை அப்படிங்கிறது சமண துறவிகள் தங்குறதுக்காகவும் தவம் பண்றதுக்காகவும் பாறைகள்ல செதுக்கப்பட்ட படுக்கைகள். இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மலை குகைகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கும். அப்படித்தான் திருப்பரங்குன்றத்திலும் பாத்தீங்கன்னா சமணர் படுக்கை அமைஞ்சிருக்கு. ஆனாலும் அதன் மீது பச்சை சாயத்தை வந்து பூசி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்த பாண்டியர்கள் முதல், இடை, கடைன்னு சொல்லிட்டு 3 தமிழ் சங்க காலங்களிலும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. சடையவர்மன் அப்படிங்கிற பட்டம் பெற்று நெடுஞ்சடையன் பராந்தகன் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது கிபி 765 815 அந்த கால செப்பேடுகள். அது போக லண்டன் பிரிட்டிஷ் பொருட்காட்சியில வந்து அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. சென்னை பொருட்காட்சியிலும் கூட அங்க இருக்கக்கூடிய சான்றுகள் அவங்க வந்து ஆண்டிருக்காங்க அந்த திருப்பரங்குன்றத்தை அப்படிங்கறது வந்து உணர்த்துது. திருப்பரங்குன்றம் கல்வெட்டுகளும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்சி காலத்தை காட்டுது. இவருடைய தளபதிகள்ல ஒருவர் தான் சாத்தான் கணபதி. அவர் தான் திருப்பரங்குன்றத்துல சிவபெருமானுக்கு வந்து கோயில் எடுத்திருக்காராம். அந்த கோவில் தான் இப்போது அங்கு வழிபாட்டுல இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் குடவரை கோவில். அதுக்கப்புறமா நாயக்கர் ஆட்சி காலத்துல அந்த திருக்கோவிலுக்கு பெரிய அளவுல நாயக்கர்கள் வந்து திருப்பணிகள் பண்ணிருக்காங்க. ராஜகோபுரத்தை வீரப்ப நாயக்கர் 1505 கட்டி முடிச்சிருக்காரு. அந்த கோவிலோட மதிலையும் அவர் தான் கட்டியிருக்காரு. திருமலை நாயக்கர் 1659 முருகனை எப்போதுமே தான் வந்து வழிபட்டு கொண்டிருக்கிற மாதிரி உருவ சிலைகளையும் அவருடைய மனைவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க வந்து முருகனை பார்த்து வழிபடுற மாதிரி எல்லாம் வந்து சிலைகளை வந்து செய்து அங்கு வச்சிருக்காங்க. விழுப்புரம் பேரறிஞர் அண்ணா கலை கல்லூரி வரலாற்று துணை பேராசிரியர் ரமேஷ் இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, மதுரையை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் தமிழக பகுதிகளை வந்து ஆண்டு வந்தாங்க. மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடைய ஆட்சி, அதாவது கிபி 1268 இருந்து 1311 அந்த காலகட்டம், அதுதான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்சியின் இறுதி பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு வந்து 2 மகன்கள், வீரபாண்டியன், சுந்தர பாண்டியன். இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சுதான் வந்து அப்போது ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையில பகைமை உணர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆட்சியை கைப்பற்றுவதற்காக பல வழிகளிலும் ரெண்டு பேரும் முயற்சி பண்றாங்க. இந்த நிலையில தான் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கொல்லப்படுறாரு. இதனால நாடு முழுவதும் குழப்பம் ஏற்படுது. இந்த நிலையில தான் சுந்தர பாண்டியன் என்ன பண்றாராம், வடக்க உள்ள நுழைஞ்ச அலாவுதீன் கில்ஜியோடைய உதவியை நாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் வந்து சிலர் சொல்றாங்க.
மதுரையில ஆட்சியில வந்து குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு ஏற்கனவே வட இந்தியாவை வெளியிலிருந்து வந்து கைப்பற்றிய முஸ்லிம் மன்னர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இந்தியாவுடைய தென் பகுதிகளையும் வந்து பிடிக்கிறதுக்கு ஆயத்தமாகறாங்க. அப்போதுதான் மன்னர் கில்ஜி தன்னுடைய தளபதிகள்ல ஒருவரான மாலிக் கபூரை அனுப்பி வைக்கிறாரு. அந்த மாலிக் கபூர் தான் விழுப்புரம், கடலூர், திருச்சி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து படையெடுத்து வர்றாரு. இந்த மாலிக் கபூர் படையை எதிர்த்து போரிட்டு இறந்து போன படை வீரரோட நடுக்கல் இப்போது வரைக்குமே வந்து சான்றாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு பேராசிரியர் ரமேஷ். இதன் மூலமா மாலிக் கபூர் அப்படிங்கிற ஒருத்தர் புதுசா மதுரைக்குள்ள வர்றாரு அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது. திருப்பரங்குன்றம் மலை பத்தி பசுமலையை சேர்ந்த தமிழாசிரியர் தேவராஜ் அதிசயராஜ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் எப்போதுமே முருகனுடைய இடமாதான் இருந்திருக்கு, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இடையில சமணர்களும் கூட அங்க வந்து தங்கியிருந்திருக்காங்க. 1311ஆம் ஆண்டு அந்த மாலிக் கபூர் படையெடுத்து வரும்போது முகமது பின் துக்ளக்கின் கீழ் அங்க வந்து ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கும் நாயக்க மன்னர்களுக்கும் இடையில சண்டை வருது. அப்போதுதான் இந்த சிக்கந்தர் வந்து தப்பி ஓடுறாரு. திருப்பரங்குன்றம் மலை பகுதி கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. அப்போது கொலை செய்யப்பட்ட அந்த சிக்கந்தருடைய உடலை வந்து மலையில அடக்கம் செய்யறாங்க. அப்படி அடக்கம் செய்யப்பட்டு அங்கு உருவானதுதான் இந்த தர்கா. திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்குரிய இடமா இருந்தாலும் கூட சிக்கந்தருடைய உடலை வந்து அங்க அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க. இப்படித்தான் அங்கு வந்து தர்கா வருது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இந்த மதுரை திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கு லண்டனோட பிரிவி கவுன்சில் வரைக்கும் போயிருக்கு. இந்தியாவுல பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துட்டு இருந்த போது லண்டனோட பிரிவி கவுன்சில் தான் இந்திய உயர்நீதிமன்ற சட்டங்கள் 1861 மூலமா கொல்கத்தா, பாம்பே, மெட்ராஸ் இந்த இடங்களில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து நிறுவப்பட்டது. இந்த 3 ஹைகோர்ட்லயுமே கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்புகளை எதிர்த்து லண்டனோட பிரிவி கவுன்சில்ல வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கும் வந்து அப்போது அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இதன் மூலமா தான் இந்த திருப்பரங்குன்றம் தீர்ப்பு லண்டனோட பிரிவி கவுன்சிலுக்கு போச்சு. அவங்க கொடுத்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. 1930ல பிரிவி கவுன்சில்ல இது தொடர்பா ஒரு வழக்கு வந்து தொடரப்படுது. அது என்ன அப்படின்னா, மதுரை திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மலை யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு மேல்முறையீட்டு வழக்கு தான் அது. அதற்கு தீர்ப்பு எப்படி வருதுன்னா, நெல்லித்தோப்பு, தர்கா மற்றும் அதனுடைய கொடிக்கம்பம் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி, அவற்றை நோக்கி செல்லக்கூடிய படிக்கட்டுகள் ஆகியவை முஸ்லிம் சமூகத்துக்கு சொந்தமானது அப்படின்னும், தேவஸ்தானம் உரிமை கோரிய அனைத்தும், அதாவது தர்காவுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பகுதிகளை தவிர்த்து முழு திருப்பரங்குன்றம் மலையும் கிரிவல வீதி, சன்னதி வீதி எல்லாமே கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு அந்த தீர்ப்புல உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த தீர்ப்பு பாத்தீங்கன்னா 1931ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி வழங்கப்படுது. அந்த தீர்ப்புலதான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் கோவிலும் மலையும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. வரலாற்று சான்றுகள் மூலமா அந்த கோவில்கள் ரொம்ப பழமையானவை அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரியுது. அநேகமா அதெல்லாம் வந்து கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக இருக்கலாம், இல்லது அதை விட பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பிலேயே வந்து சொல்லியிருக்காங்க. இது போக இந்திய தொல்லியல் துறை இயக்குனர் ஜெனரலுடைய ரிப்போர்ட்டும் கூட அந்த டைம்ல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருப்பரங்குன்றம் முழு மலையும் இந்து சமூகத்தினரால ஒரு லிங்கமாக வணங்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாட்டு வடிவத்துடைய தாயகம் மதுரை அப்படின்னு நம்புறதுக்கு சில காரணங்கள் இருக்கிறதா தெரியுது. கோவில் ஆவணங்களிலும் ஆரம்ப கால அரசாங்க ஆவணங்கள் சிலவற்றிலும் இந்த மலை சுவாமி மலை அல்லது கடவுளுடைய மலை அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ இதை வந்து குறிப்பிட்டு அந்த ரிப்போர்ட்ல அந்த டைம்ல வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அதை வந்து தீர்ப்புலையும் சொல்லியிருக்காங்க. அதே ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, கோவில் நிர்வாகிகள் மலையில பல பராமரிப்பு பணிகளையும் கூட மேற்கொண்டாங்க. நடைபாதைகளை அகலமும் படுத்தியிருக்காங்க, மரங்களை நட்டிருக்காங்க, மத நோக்கங்களுக்காக மட்டுமே வந்து நிலத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த தீர்ப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது போக மதுரை நாடு ஓர் ஆவண பதிவு, தி மதுரா கண்ட்ரி எ மேனுவல் அப்படிங்கிற அந்த நூல்ல இருந்த விஷயங்களை கூட லண்டனுடைய பிரிவி கவுன்சில் தீர்ப்புல வந்து 4 முறை மேற்கோள் காட்டப்பட்டிருக்கான். JH Nelson அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. 1868ல வெளியான நூல் தான் அது. அந்த நூல்ல ஸ்கந்த மலை அப்படின்னுட்டு இந்த திருப்பரங்குன்ற மலையை குறிப்பிடக்கூடிய அவர் திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட 7 பகுதிகளையும் ஹப்தா, அதாவது தேவஸ்தான நிலங்கள் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. இந்த 7 பகுதிகளும் தேவஸ்தானங்கள் கிட்ட வந்து ஒப்படைக்கிறதுக்கான காரணம் அப்படின்னா, அங்கு நடைபெறக்கூடிய மத வழிபாடுகள், சடங்குகள் அப்படியே சிறப்பான முறையில வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு JH Nelson தன்னுடைய புக்ல சொல்லியிருக்காரு. அதன்படி பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி கோவில், கள்ளழகர் கோவில், கூடல் அழகர், திருப்பரங்குன்றம், தென்கரை, திருவேங்கடம், குருவித்துறை, இது எல்லாமே அந்த 7 ஹப்தா தேவஸ்தான நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரை நாடு ஓர் ஆவண பதிவு நூல்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக இதுதான் திருப்பரங்குன்றத்துடைய வரலாறு அப்படிங்கிறது. பாண்டியர்கள், சமணர்கள், நாயக்கர்கள்னு பலரும் அந்த பகுதியை வந்து ஆண்டிருக்காங்க. இதற்கிடையில வந்ததுதான் இந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது. அதற்கு பக்கத்துலதான் தீபத்தூண் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுல தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்படுறதில்ல. இஸ்லாமியர்களே வந்து தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுத்தும் கூட மத கலவரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கால உத்தரவையே தொடர்ந்து தமிழக அரசு கடைபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to One India and never miss an update.